ஆயிரம் தோல்விகளை கண்ட எடிசன் ஒரு புதிய ஒரு கண்டுபிடிப்பாக மின்சார விளக்கை கண்டுபிடித்தார். அதை தன்னுடைய நண்பர்களுக்கு காட்டும்படியாக தன்னுடைய வேலைக்காரரை கொண்டு அதை கொண்டு வரும்படி செய்தாராம். அந்த வேலையாள் அதை கொண்டு வரும் பொழுது அவருடைய கை தவறி கீழே விழுந்து உடைந்தது. அவர் சற்றும் மனம் தளராமல் தன்னுடைய வேலைக்காரரை கோபித்து கொள்ளாமல் மறுபடியும் ஒரு முயற்சி செய்து ஒரு புதிய மின்சார விளக்கை கண்டுபிடித்தார். இந்த உலகத்திற்கு ஒரு புதிய வெளிச்சம் உதித்தது. உலகத்தின் மக்கள் எல்லோருக்கும் அது புதிய விடியலை கொடுத்தது. அப்படிதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆதி மனிதன் பாவம் செய்தான் என்று மொத்த மனுக்குலத்தையும் ஒதுக்காமல் உலகத்தில் வந்து வெளிச்சமாக உதித்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம் இரத்தத்தால் நம்மை அவருடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். பரலோகத்தின் பிள்ளைகளாக நம்மை மாற்றியிருக்கிறார். உலகத்தின் வெளிச்சம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள்.